ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி கெண்டை மீன் குழம்பு சூப்பராக மீன் உடையாமல் ஈஸியான செய்முறை. இங்கே புளி தண்ணி கொதிக்குது. 200 கிராம் மிளகாய்த்தூள், 50 கிராம் வெல்லம், தேவையான உப்பு, மஞ்சத்தூள், கருவேப்பிலை சேர்த்து அந்த தண்ணியை அப்படியே கொதிக்க வைக்கணும். 1/4 கிலோ புளியை ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி அது கூட 12 லிட்டரு தண்ணி ஊற்றி 5 லிட்டர்லேருந்து 6 லிட்டர் சுண்டுற வரைக்கும் கொதிக்க வைக்கணும். வீடியோ முழுவதும் பாருங்கள்.
இந்த மீன் குழம்புக்கு தாளிக்க கடுகு, வெந்தயம், வடகம், சின்ன நாட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, பல்லாரி வெங்காயம், நாட்டு கத்திரிக்காய், இதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு சமையல் செய்ய போகிறோம். அப்போ தான் தவறே இல்லாமல் செய்வோம். இதுக்கு மாங்காய் நேராக மரத்துலேருந்தே பறித்து அப்படியே போட போகிறோம். இன்றைக்கி மீன் குழம்பு 60 பேருக்கு செய்ய போகிறோம். 1 லிட்டரு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் மிதமான சூடு காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கிறோம். கடுகு பழமொழி சொல்லுவாங்க, கடுகு சிறுசாக இருந்தாலும் காரம் பெருசாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
எண்ணெய் தாளிக்கும் போது கடுகு போடுறோம். கடுகு எதுக்காக போடுறோம், கடுகு நமக்கு என்ன தன்மையை கொடுக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். மிதமான சூட்டில் கடுகு வெடித்து பொரியணும், அப்போ தான் குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. பொரிஞ்ச உடனே வெந்தயம், மீன் குழம்புக்கு வெந்தயம் சேர்த்துக்குங்க.
20 கிராம் வெந்தயம் சேர்த்துக்கிறோம்.
இந்த எண்ணெயில் தாளிப்பு போடும்போது, அதுவும் கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா போடும்போது அந்த வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுவே சமையல் வேலை கற்றுக்க எனக்கு ஆர்வம் அதிகமாச்சு. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, 75 கிராம் பச்சை மிளகா எண்ணெயில் போட்டு அதிக அனல் இல்லாமல் மிதமான சூட்டில் அப்படியே பொன்னிறமாக வதக்கினே இருக்கணும். வதங்க வதங்க அந்த வாசனை வரும் பாருங்கள், எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். இது கூட சின்ன வெங்காயம் 1 கிலோ நாட்டு வெங்காயம். நாட்டு வெங்காயம் மீன் குழம்புக்கு சேர்த்துக்கிட்டா ஸ்வீட்னஸோட அதிக டேஸ்ட்டு கிடைக்கும். மீன் குழம்பை பார்த்து பார்த்து வைக்கணும், பதமாக வைக்கணும், மீன் உடையாமல் வைக்கணும். என் யூடியூப் சேனலில் நான் நிறைய வெஜிடேரியன் வீடியோ போட்டிருக்கேன். எல்லாருமே என்னை பிரியாணி மாஸ்டர் மட்டும்தான் நினைக்கிறீங்க, அதுதான் கிடையாது. 500 வீடியோ வத்த குழம்பு, சாம்பார், ரசம், மோர், ஒரு சாதம் வடிக்கிறது கூட எந்த பதத்தில் வடிக்கணும், எவ்வளோ தண்ணி வைக்கணும்னு சொல்லி துல்லியமாக அளவாக சூப்பராக சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வளர்ந்து வரும் மாஸ்டர் என் வீடியோ பார்த்தீங்கன்னா என்னுடைய யூடியூப் சேனலுக்கு வாங்க, கண்டிப்பாக பெரிய மாஸ்டராக வந்துடுவீங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சமாக வதங்கின உடனே பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கணும். பல்லாரி வெங்காயம் 1 கிலோ சேர்த்துக்கிறேன். நல்லா கெட்டியான மீன் குழம்பு வைக்க போகிறேன். இந்த பிரியாணிக்கு மாதிரி பொன்னிறமெல்லாம் வதக்கக்கூடாது, அப்படியே மீடியம் பொன்னிறம் வந்த உடனே நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கி வடவும் சேர்த்துக்கிறேன். ஆனால் நம்ம எண்ணெய் கூட தாளிப்பு கூட வடவும் சேர்த்தா நல்ல வாசனையாக இருக்கும். அதிக சூட்டில் வடவும் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு தீச்சல் மாதிரி கசப்புத்தன்மை வரும். அதுவே இந்த மாதிரி வெங்காயம் வதங்கும் போது வடவும் சேர்த்திங்கன்னா மீன் குழம்பு சாப்பிட்டு முடித்ததுக்கு அப்புறமும் அந்த வாசனை இருக்குது பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இடத்துல நாங்கள் அரைச்ச பூண்டு சாந்து சேர்த்துப்போம். எல்லாருமே மீன் குழம்புக்கு பூண்டு இடிச்சோ முழுசாக சேர்த்துப்பாங்க. நாங்கள் தோலை உரித்து அரைச்சி இந்த மாதிரி வெங்காயத்தை கூட வதக்கி செய்யும் போது அவ்வளோ மணம் கிடைக்கும். நான் இங்கே சாந்தை மறந்துட்டேன், ஆனால் எப்படி வதக்கி சேர்க்குறேன்னு வீடியோவை பாருங்கள். எண்ணெய் கூடவே கத்திரிக்காவை சேர்த்து வதக்கணும். கத்திரிக்காய் எந்த அளவுக்கு எண்ணெயில் வதங்குதோ அந்த அளவுக்கு வாசனை அதிகமாக கிடைக்கும். அனலை அதிகமாக வைக்காமல் எந்த அளவுக்கு ஒரு சமையல் வேலையை அனல் பதத்தை குறைச்சி பார்த்து பதமாக பொறுமையாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு செய்கிற எல்லா சமையலும் சூப்பராக இருக்கும்.
என்ன கண்டென்ட்டுக்கா?
இங்கே புளி தண்ணி கொதிச்சிட்ருக்கு.
கண்டென்ட் என்னது?
இங்கே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கடுகு, வெந்தயம், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு வதங்கிட்டுருக்கு. அப்படியே இதை வதக்கி இதை எடுத்து கொதிக்கிற தண்ணியில் கொட்டணும். ஆனால் புளி தண்ணி பாதிக்கு பாதி கொதித்து சுண்டி குறைஞ்சிருக்கணும்.
அந்த பக்கம் வெங்காயம், தக்காளி, சின்ன வெங்காயம், கத்திரிக்காய், அந்த வடவம், கடுகு, வெந்தயம், மஞ்சத்தூள் போட்டு தாளித்து, இந்த பக்கம் புளி தண்ணி கொதிச்சிட்ருக்கு. அந்த குழம்புத்தூள் சேர்த்து அதை வதக்கி அப்படியே இதில் எடுத்து ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு மீனை போட்டிங்கன்னு வச்சுங்க, நல்ல வாசனையாக சாப்பிட மணமாக அவ்வளோ சுவையாக இருக்கும். வீடியோ பாருங்கள்.
எங்களுடைய எல்லா சைவம் வெஜிடேரியனும் இந்த மாதிரி தான் வதக்கி வதக்கி செய்வோம். வத்த குழம்பு, சாம்பார் எல்லாமே தனியாக வதக்கி செய்வோம். அரவு வேலை செய்ய மாட்டோம். எங்களுடைய ஸ்டைலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். கண்டிப்பாக என் யூடியூப் சேனலுக்கு வாங்க. 1200 வீடியோ போட்டிருக்கேன். அதை வதக்கி தூக்கி அந்த புளி தண்ணியில் கொட்டின உடனே அந்த கலரும் வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் அந்த பூண்டு சாந்தை வதக்க மறந்துட்டேன்னு சொன்னேன்ல, வானலில் சும்மா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தோல் உரித்த பூண்டு சாந்து ஒரு 200 கிராம் பூண்டு அளவுக்கு அரைச்சி அதை அப்படியே வானலில் வதக்கி இந்த மாதிரி கொதிக்கிற அந்த குழம்புல ஊற்றும் போது அவ்வளோ வாசனை கிடைக்கும். கண்டிப்பாக மீன் குழம்பு பார்த்து பார்த்து வச்சாலுமே நல்ல வாசனை இருந்தால் தான் சாப்பிட நமக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். இந்த எண்ணெய் கூட பூண்டு சாந்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி அப்படியே திரும்பவும் இதை எடுத்து அந்த புளி கொதிக்கிற குழம்பு தண்ணியில் ஊற்றிக்கிறோம். இது வரைக்குமே மீன் போடலை. ஆனால் மீன் முன்னாடியே வெட்டி நல்லா அலசி எடுத்து வச்சிருக்கு. தண்ணி இந்த மாதிரி வதக்கி கொட்டி திரும்ப ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதித்து அப்படியே கீழே இறக்கி வச்ச உடனே அந்த அலசின மீனை இதில் கொட்டிடுவோம். அதாவது கொட்டி கொதிக்க விட மாட்டோம். இந்த அக்கா வீட்டு நிகழ்ச்சி, இவங்க ஒரு யூடியூபர், எனக்கு வேலை கொடுத்தாங்க, இவங்களுக்கு நன்றி. இப்போது நல்லா புரிஞ்சுக்கிங்க, அந்த தண்ணி புளி தண்ணியை கொதிக்க வச்சோம். தனியாக வெங்காய தக்காளியை வதக்கணும். வதக்கி அந்த கொதிக்கிற தண்ணியில் கொட்டி அதுக்கப்புறம் கொதிக்கும் போதே அந்த ஹீட்டு குறையாமல் அப்படியே கீழே இறக்கி வச்சு மீனை கொட்டி கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா அந்த ஹீட்லேயே மீன் பாதி அளவுக்கு வெந்து அந்த குழம்பு, அந்த புளிப்பு, காரம், மசாலாலாம் மீன் அப்படியே அப்சர்வ் பண்ணி மீன் உடையாமல் மீனும் நல்லா காரசாரமாக சூப்பராக கிடைக்கும். எப்படி தான் பார்த்து பார்த்து வச்சாலும் மீன் உடஞ்சிருச்சுன்னா நமக்கு ஏதோ இழந்த மாதிரி ஆகிடும். இல்லைன்னா குழம்பு கொதிக்கும் போது மீனை போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பக்கத்துலேயே இருந்து ரொம்ப கிளறி விடாமல் அப்படியே பபுள்ஸ் மாதிரி கொதிக்க வைக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், வதக்கிறது, அளவு, செய்முறை இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா என் யூடியூப் சேனலை 5-6 மீன் குழம்பு வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக வாங்க, பாருங்கள், கற்றுக்குங்க. உருளைக்கிழங்கு வறுவல், கோசு கூட்டு, பச்சைப்பயிறு பாயாசம், மாங்காய் ஊறுகாய், வெஜிடபிள் ஊறுகாய், உளுந்து வடை, கார வடை, வத்தக்குழம்பு, சாம்பார், ரசம், ரசத்துலேயே ஒரு 10 வகையான ரசம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் என் யூடியூப் சேனலுக்கு வரணுன்றதுக்காக தான் நான் இன்ஸ்டாகிராமில் வீடியோவே போடுறேன். இந்த மாதிரி மீன் குழம்புல கெட்டியாக மீன் உடையாமல் செய்யணுன்னா கண்டிப்பாக என் யூடியூப் சேனலுக்கு வாங்க. வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக நல்ல ஒரு வீடியோ, தெளிவான வீடியோ, அளவான வீடியோ காத்துக்கிட்டு இருக்கு. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுறத விட சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட ஷேர் பண்ணுங்கள். என் கஷ்டம், என் உழைப்பு, நான் வீடியோ எடுப்பது, எடிட் பண்ணுவது எல்லாம் நான் ஒருவனே. வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக.